எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறது கத்திரிக்காயில் ரொம்ப ஈஸியான மசாலா செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. உங்களுக்கு கத்திரிக்காய் பிடிக்கும் அப்படின்னா அது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய மசாலா இது. இது செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பச்சை கத்திரிக்காய் நான் யூஸ் பண்ணுறேன். எந்த கத்திரிக்காய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நீங்கள் குக் பண்ணுங்கள். அப்போ அதோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நான் நிறைய வகை வகையான கத்திரிக்காய் ரெசிபீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே வந்து நான் யூடியூப்பில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த கத்திரிக்காய் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கத்திரிக்காய்னா வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சை கத்திரிக்காய் தான் நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அடிக்கடி சொல்லுவேன். ஸோ அதான் நான் வாங்கியிருக்கேன். எந்த கத்திரிக்காய் வேணாலும் நீங்கள் வாங்கலாம். அதை கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. சின்ன சின்ன க்யூபாக கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணியிலேருந்து அதை வடித்து எடுத்துடலாம். ஏன் தண்ணியில் வைக்கிறோங்கிறதையும் நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வெள்ளை நிறமாக இருக்கிறதுக்காகத்தான். ஸோ இதை அதை வந்து வடித்து நம்ம எடுத்துட்டு நம்ம இதுக்கு வந்து மசாலாலாம் நம்ம போட போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வாட்டி செஞ்சு பாருங்கள். இப்போது நம்ம தண்ணியிலேருந்து இந்த கத்திரிக்காய் வடித்து எடுத்து வச்சாச்சு. இதுக்கு கொஞ்சமாக வந்து மொதல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும். இதோட சோம்பு தூள் ஒரே ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சோம்பு தூள் பிடிக்கும் அப்படின்னா இது சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சீரகத்தூள் தான் பிடிக்கும் அப்படின்னா அந்த சீரகத்தோட வாசனை பிடிக்கும்னா அது சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒன்று தான் சேர்க்கணும். சோம்பு தூள் இல்லைன்னா சீரகத்தூள் ஏதாவது ஒன்று தான் சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோட குழம்பு தூள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இதோட நம்ம வந்து அந்த கலருக்காண்டி நம்ம வந்து போடக்கூடிய அந்த காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு தூள் எப்படி பண்ணுறதுன்னு நான் போட்டிருக்கேன். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டு இதை வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு, கருவேப்பிலை, அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாசனைக்கு சேர்க்குறேன். இந்த பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர காரமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சின்னதாக இருக்கும். குண்டூர் மிளகான்னு சொல்லிட்டு பயங்கர காரமாக இருக்குது. ஒன்று போட்டாலே போதும் போல் இருக்குது. தேங்காய் சட்னிலாம் அரைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஆறு போட வேண்டிய இடத்துல வந்து ரெண்டோ மூணோ போட்டால் போதும் போல் இருக்குது. அவ்வளோ காரமாக இருக்குது இந்த மிளகாய்.
இப்போ இது வந்து சும்மா ஒரே ஒரு மிளகாய் போட்டுட்டு இது அப்படியே மசாலா மாதிரி இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் அதை தடவிட்டு அப்படியே ஊற வைக்கணும். சும்மா நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி பண்ணால் போதும், ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க வேண்டாம். ஸோ இதை ஃபஸ்ட்டு ப்ரிப்ரேஷன் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து சட்டி வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சுட்டேன். அது வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு. அது வந்து நான் சிம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது சமைக்கிறதுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அதை நான் நம்ம ஹீட் பண்ணணும். இப்போ எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போது கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து பொரிஞ்சு வெடித்து வரணும். கடுகு நல்லா பொரிஞ்சு தாளித்த பிறகு நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து சோம்பு தூள் தான் சேர்த்தோம், அதனால நம்ம சோம்பு தான் வந்து தாளிக்கிறதுக்கு சேர்க்கணும். ஸோ அது வந்து கால் டீஸ்பூனில் சேர்த்துக்கோங்க கம்மியாக. இப்போ சோம்பும் நம்ம போட்டாச்சு, கடுகு போட்டு வெடித்து சோம்பு வந்து போட்டாச்சு. இது ரெண்டுமே நல்லா வாசனை வந்த பிறகு நான் வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி வந்து சின்னதாக இருந்தது ரெண்டு தக்காளி, அப்புறம் பூண்டு சின்ன பூண்டு தான், சின்னதாக இருக்கக்கூடிய வெள்ளை பூண்டு தான் வந்து வாசனையாகவும் நல்லாவும் இருக்கும். ஸோ அதனால் அதை தான் இப்போ நான் வாங்குகிறேன். ஸோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு மொதல் சேர்த்துக்கோங்க. கடுகு சோம்பு சேர்த்ததுக்கு அப்புறமா பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகி ஒரு லைட்டான ஒரு வாசனை வரும் பார்த்தீங்களா, பூண்டு ஃப்ரை ஆன மாதிரி. ரொம்ப வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது பூண்டை. ஸோ மிதமான அந்த லைட்டாக வந்து ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நம்ம டக்கு டக்குன்னு சேர்த்துக்க வேண்டியதான். இப்போது நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் மிதமாக நம்ம வதக்கி விடலாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு மசாலாங்க அந்த கத்திரிக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி அப்படி இல்லைன்னா ரைஸுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் மார்னிங் வந்து இப்போ ஸ்கூலுக்கு நீங்கள் வந்து பசங்களை விடணும் அப்படின்னா டக்குன்னு இந்த மசாலா பண்ணிவிட்டு ஒரு ரைஸை வெடிச்சிட்டு இதை அப்படியே சாதத்தோடு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. நீங்கள் வேலைக்கு போகும்போது கூட இது ஈஸியாக வந்து இது குக் பண்ணிவிட்டு டக்குன்னு இதை வந்து பேக் பண்ணிட்டு போகலாம். இதுக்கு நான் கொஞ்சமாக தான் உப்பு போடுறேன். ஏன் அப்படின்னா நம்ம கத்திரிக்காயில் நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரே ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இது வந்து இது மிதமாக வந்து இது வதங்கணும். ரொம்ப வதக்கி அப்படியே ரொம்ப நிறம் மாறுற மாதிரி வதக்க வேண்டாம். இந்த மாதிரி மிதமாக வதங்கினாலே போதும். இப்போ அடுத்து நம்ம வந்து கத்திரிக்காவை நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். மசாலா தடவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நம்ம சேர்த்துக்க வேண்டியதான்.
இந்த கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னமாக வந்து கட் பண்ணி நீங்கள் சமைங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து மசாலையாக வந்து நம்ம ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். ஈஸியாகவும் டக்குன்னு குக் ஆகிடும். இப்போ இது வந்து எல்லாமே சேர்த்தாச்சு. இதுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து அந்த தட்டில் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் அதோடு நம்ம வதக்கி விட்டுடலாம். இதை வேக வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதி இது வதங்கி வதக்கி விடும்போதே இது பாதி கொஞ்சம் வேகும். அப்புறம் மேற்கொண்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்தோம்னா சூப்பராகவே வெந்துடும். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதிலே வந்து அது ஓரளவுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் வெந்துடும். கத்திரிக்காய்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு வேகக்கூடியது. இப்போது தண்ணி கொஞ்சமாக நம்ம வந்து தட்டில் கலந்து வச்சுக்கிறத இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது ரொம்ப மிதமான காரத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நல்லா நம்ம வந்து இதை சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கூட கொஞ்சம் போ சேர்த்துட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை மூடி போட்டு மீடியமான ஃப்ளேமில் ஒரு எட்டு நிமிஷம் இதை வந்து நீங்கள் குக் பண்ணுங்கள். அடிக்கடி ஓப்பன் பண்ணி அதை வந்து கொஞ்சம் கரண்டி வச்சு கிளறி விடணும். இப்போ நம்ம வந்து மூடி போட்டுடலாங்க.
இப்போ நம்ம வந்து அடுப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி இது இன்னும் கொஞ்சமே நம்ம குக் பண்ணிடலாம். நான் வந்து ரெண்டு மூணு தடவை அதை வந்து கிளறி விட்டுட்டேன் ஓப்பன் பண்ணி. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் இன்னும் மிதமாக கொஞ்சம் சாஃப்டாக வரத்துக்கு கொஞ்சம் குக் பண்ணிடலாம். வாசனையே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சூப்பராக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது ரொம்ப ஸ்பைஸியாக வேணாம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி குக் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியமாக அப்படியே அடுப்பை வச்சு குக் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே வந்து பார்த்திங்கன்னா தயாராகிருச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி குக் பண்ணணும். ரொம்ப ஈஸியாக வந்து இது பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான கத்திரிக்காய் மசாலா ரொம்ப அருமையாக நம்ம இப்போ தயார் பண்ணியாச்சுங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நான் வந்து இது எப்படி குக் ஆகிருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக குழஞ்ச மாதிரி நல்லா வெந்திருக்கு. ஸோ கத்திரிக்காய் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நிறைய சத்துக்களும் இருக்குது. ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் கத்திரிக்காய் வந்து உணவுகளில் வந்து வாரம் வந்து ஒரு மூணு தடவையாவது சேர்த்துக்கோங்க, இல்லை ரெண்டு தடவையாவது சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் உப்பு டேஸ்டெல்லாம் பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு.
உப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தது, கொஞ்சம் லைட்டாக நான் உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ உப்பெல்லாம் வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து நீங்கள் கலந்துக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செமையாக சமைச்சாச்சு. இன்றைக்கி இந்த கத்திரிக்காய் மசாலா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லலாம் இருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை நான் சூப்பராக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.